கீசு கீசென்று எங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறும் குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்தும் தயிரரவம் கேட்டிலையோ நாயக்க பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழி மாதம் 7ஆம் நாள். அதனால திருப்பாவை 7வது பாசுரத்தை பார்க்கிறோம். கீசு கீசென்று எங்கும் ஆனை சாத்தன். ஆனை சாத்தன் அப்படிங்கிறது பறவைகளில் ஒரு விதமான பறவை. இந்த பறவை கீச்சு கீச்சுன்னு சத்தம் போடுதான். அதுவும் எப்படி பாருங்க, என்றும் கீச்சு கீச்சு என்று அந்த சத்தத்தை, அது அவ ஒருவேளை கீச்சு கீச்சுன்னு சத்தம் போடுது நீ எழலையா அப்படின்னு கேட்டால், எங்கேயாவது ஒன்று ரெண்டு பறவை சத்தம் போடுறது என் காதில் கேட்குமா அப்படின்னு கேட்டால் என்ன பண்ணுறது? அதனால தான் எங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா இடத்துலையும் கேட்குதான். இப்போ அவ்வளவு பறவைகள் அந்த ஊரில் நிறைஞ்சு இருக்கு. அதனால தான் எங்கும் கீச்சு கீச்சென்று எங்கும் ஆனை சாத்தன் கலந்து, சும்மா அப்படியே ஏதோ சத்தம் போடுற மாதிரி. இப்போ நாயினா குறைக்குது, ஒரு நாய் குறைச்சா உடனே எல்லா நாயும் குறைக்க ஆரம்பிச்சிடும் பார்த்தீங்களா? இப்போ அது கலந்து, அதுவுமே வந்து ஒரு காதல் மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. விடியற் காலையில் இந்த பறவைகள் ஒரு காதல் மொழி அப்படியே கீச்சு, நம்ம மெதுவாக பேசணுன்னா என்ன அங்கே குசு குசுன்னு பேசுகிற அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த பறவைகள் வந்து கீச்சு கீச்சுன்னு காதல் மொழியில் கலந்து பேசுதான். பேசின பேச்சரவம் கேட்டிலையோ, அதுங்க பேசிக்கிற அந்த பேச்சரவம், ஏன்னா எங்கும் பேசுது, நிறைய பறவைகள் பேசுது, இப்போ அது ஒரு பெரிய அரவம் சத்தம் தானே, அந்த பேரரவம் உனக்கு கேட்கலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுவும் பேய் பெண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க. நீ என்ன பேய் மாதிரி தூங்குற, இவ்வளோ சத்தம் கேட்குது, அது கூட உன் காதில் விழாமல் பேய் மாதிரி தூங்குறியே, உனக்கு என்ன தூக்கம்ங்கிற பேய் அதிகமாயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காசும் பிறப்பும் கலகலப்ப, அதாவது இந்த காசு பிறப்பு அப்படிங்கிறது ஆயர்கள் அணிந்திருக்கக்கூடிய அச்சுத்தாலி ஆமைத்தாலி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆபரணங்கள், அந்த ஆபரணங்கள் வந்து சத்தம் விடுதான். சரி, இப்போ அந்த பெண் வந்து உள்ளே படுத்துட்டு இருக்கா இல்லையா, அவகிட்ட போய் கீச்சு கீச்சுன்னு ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டுலையோ பேய் பெண்ணே அப்படின்னு கேட்ட உடனே, சரி நிறைய சத்தம் கேட்குது தான், எல்லா இடமும் கேட்குது தான், ஆனால் அது வீட்டுக்கு வெளியே தானே கேட்குது, இவ்வளோ வீட்டில் தாள் போட்டுக்கிட்டு உள்ளே படுத்து தூங்கிட்டு இருக்கா. அப்போ அவள் எந்திரிச்சு என்ன சத்தம் கேட்குது சத்தம் கேட்குதுங்கிறீங்க, என் வீட்டுக்குள்ளேயா அது கேட்குது, வெளில தானே கேட்குது, அது எப்படி எனக்கு கேட்கும் அப்படின்னு கேட்டானா, அதனால காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாசனரும் குழல் ஆய்ச்சியர். ஆய்ச்சியர் வந்து தயிர் கடைவாங்க, மோராக்கிறதுக்காக தயிரை மோராக்கி அதுலேருந்து வெண்ணெய் எடுக்கணும் இல்லையா, அதுக்காக காய்ச்சுறாங்க. அப்போ அந்த கடையிறாங்க. அந்த தயிரை கடையும் போது இது வந்து எல்லா ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய எல்லா வீட்டிலையுமே நடக்கக்கூடிய ஒரு செயல். அதனால் உங்கள் வீட்டுக்குள்ளேயே இந்த சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் காசும் பிறப்பும் கலகலப்ப கைப்பேர்த்து வாசனரும் குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்தும் தயிர் அரவம் கேட்டிலையோ. உன் வீட்டுக்குள்ளேயே ஆயர்பாடியில் எல்லா வீட்லேயும் நடக்குது இந்த நிகழ்ச்சி, உன் வீட்டுக்குள்ளேயும் நடக்குது. அப்போ உன் வீட்டுக்குள்ள பெண்கள் தயிரை கடையிறாங்க. அப்படி தயிரை கடையும் போது காசும் பிறப்பும் கலகலத்து, அதனால அந்த அணிகலன்கள் எல்லாம் அப்படியே சத்தம் போடுது கலகல கலகலன்னு, அப்படி சத்தம் கேட்குதே, அந்த சத்தம் கூட உனக்கு கேட்கலையா? நாயக்க பெண் பிள்ளாய். நாயக்கம் அப்படின்னா தலைமை, எங்க எல்லாருக்கும் தலைவியாகி இருக்கக்கூடிய பெண் பிள்ளையே. இப்போ அவ என்ன சொல்லுவா, சரி வெளியில கேட்குற சத்தம் என் வீட்டுக்குள்ளே கேட்கலன்னு சொல்லுவா. அதனால வீட்டுக்குள்ளேயே இருக்கிற ஒரு சத்தத்தை சொன்னோம். அப்பாவை அதுக்கு என்ன கேள்வி கேட்பா அப்படின்னா, தயிர் கடையிறதுங்கிறது காலையிலயும் நடக்குது, மதியமும் நடக்குது, இரவுலையும் நடக்குது. அப்போ ஒரு நாளைக்கு 3 வேளையுமே வந்து ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்லேயுமே தயிர் கடைதல் அப்படிங்கிற நிகழ்வு வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ இந்த சத்தம் வந்து எனக்கு காலையில் கேட்குதா, மதியம் கேட்குதா, இரவுல மாலை பொழுதுல கேட்குதா அப்படின்னு அவளுக்கு ஒரு சந்தேகம் வரும். ஒருவேளை நான் தூங்கிட்டு இருக்கிறது ஒரு நண்பகல் பொழுதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ சத்தம் கேட்டு அப்போ நான் ஏன் எந்திரிக்கணும் அப்படின்னு அவள் கேள்வி கேட்பா இல்லையா? அப்போ இது 3 வேளையும் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அதனால அடுத்து சொல்கிறாங்க பாருங்க, நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும். நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம், உன்னோட வாசல் கிட்ட நின்றுக்கிட்டு நாராயணன் மூர்த்தி, இந்த நாராயண மூர்த்தி இந்த கண்ணன் அவதாரத்தில் கேசவன் அப்படின்னு பெயர் பெற்றிருக்காரு. ஏன்? கேசிங்கிற அரக்கனை மாய்த்ததுனால. அப்போ அந்த நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, உன் காதுல விழுது, கேட்டுக்கிட்டே என்ன பண்ற, எழுந்துக்காம படுத்துக்கிட்டே இருக்க. தேசமுடையாய், அதாவது தலைவியே, திரவேலோர் எம்பாவாய். நீ என்ன பண்ண, உன்னோட கதவுல இருக்கக்கூடிய தாழ்பாலை திறக்க மாட்டியா, எந்திரிச்சு தொற அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்க பாருங்க, நாயக்கன், தேசமுடையாய், பேய் பெண்ணே இப்படிலாம் சொன்னதுனால இது வந்து குலசேகர ஆழ்வாரை ஒத்த ஒரு பெண் எழுப்பப்படுவதா பொருள் கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ஏன்னா தன்னை பேயேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டாரு குலசேகர ஆழ்வார். அதே மாதிரி இங்கே தலைவி அப்படின்னு சொல்கிறதுனால இவர் வந்து அரசராக இருந்திருக்காரு. தேசமுடையாய் அப்படின்னு சொல்கிறதுனாலையும் இந்த பாடல் வந்து இந்த பாசுரம் வந்து நமக்கு குலசேகர ஆழ்வாரை நினைவூட்டுற விதமாக குலசேகர ஆழ்வாரை ஒத்த ஒரு தோழி எழுப்பப்படுகிறாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு இரண்டாவது தோழியை எழுப்பியிருக்காங்க. மறுபடியும் ஒரு தடவை பாசுரத்தை பார்க்கலாம். கீசு கீசென்று எங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்தும் தயிரரவம் கேட்டிலையோ, நாயக்க பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயம் இந்த பாசுரம் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பலன் தருவதாகவும் இருக்கும். இந்த பாசுரம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், நீங்களும் லைக் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நாளைக்கு 8வது பாசுரத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.